ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய வாழ்க்கையிலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு பிரச்சனை வந்து முடிந்த பிறகு மற்றொரு பிரச்சனை வந்து புதிதாக வந்து பூகம்பம் போல் வரும். பூகம்பம் போல் வந்த பிரச்சனையையும் புஷ்பவானமாக வந்து மாறுவதற்கு நமக்கு தெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு முயற்சிகளை வந்து மேற்கொள்ளும் பொழுது தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் அந்த பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு முடிவு கிடைக்கும் என்று கூறலாம். அப்படி ஒரு தெய்வ வழிபாட்டை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான கடவுள்களை வந்து ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறையையும் நாம் பயன்படுத்தி வழிபாடு செய்திருப்போம். ஏன் பரிகாரங்கள் கூட செய்திருப்போம் இல்லையா? இப்படி வந்து எவ்வளவோ வழிபாடுகள் பரிகாரங்கள் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பிரச்சனைக்கு எந்தவித குறையும் இல்லாமல் புதிது புதிதாக வந்து கொண்டேதான் இருக்கிறதா. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான். விநாயக பெருமானிடம் எந்த பிரச்சனையை வேண்டுமானாலும் முன்வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி வந்து முழு மனதோடு விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அவரின் அருள் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவை வந்து தீர்வதற்கு நல்ல வழியை விநாயக பெருமான் காட்டுவார். இந்த வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா சதுஷ்டி தினத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி மதியம் 1:08 அளவில் வந்து சதுஷ்டி திதி என்பது ஆரம்பமாகிறது. அதாவது இன்று மாலை வந்து அதாவது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை மாலை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல்லை வந்து வாங்கி கொள்ளுங்கள். ஒரு தேங்காயும் வாங்கி கொள்ளுங்கள். விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அருகம்புல்லை விநாயகருக்கு வந்து சமர்ப்பணம் செய்துட்டு தேங்காயை வந்து உடைக்க சொல்லி விநாயகரின் பாதத்தில் வந்து வைக்க சொல்லுங்கள். அப்படி வைத்த பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கிறதோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீரணும் அப்படின்னு சொல்லி, அந்த பிரச்சனைகள் இனிமேல் வரப்போகும் பிரச்சனையும் வந்து தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து விநாயகர் பெருமானின் அருள் வந்து கண்டிப்பாக வேண்டும் என்று முழு மனதோடு வந்து விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு அனைத்தும் வந்து செய்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானின் பாதத்தில் இருக்கக்கூடிய தேங்காயில இருந்த ஒரே ஒரு முடியை மட்டும் கேட்டு வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்துட்டு, வீட்டிற்கு கொண்டு வந்த அந்த தேங்காயை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து உண்ணுங்கள். இப்படி வந்து ஒவ்வொரு சதுஷ்டி தினத்திலும் வந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வந்து இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி, இனிமேல் வரப்போகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானின் அருளால் வந்து சூரியனை கண்ட பனி போல மறைந்து போகும் என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இப்படி நாளைய தினம் இந்த வழிபாடு முறையை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.